ஹாய், இன்னைக்கு பாவற்காய் பொரியல் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் பார்த்துடலாம். அதுக்கு பாவக்காவை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இது கூட கல் உப்பு போட்டு நம்ம வந்து நல்லா அலசி எடுத்துடலாங்க. ஏன்னா வந்து கசப்பு தன்மை வந்து இருக்காது, அதுக்காக வந்து ஓரளவுக்கு கம்மியாக இருக்கும். இப்படி பண்ணோம்னா இப்போ வந்து நல்லா வந்து நம்ம உப்பு போட்டு அலசிட்டு மறுபடியும் நான் ஒரு நல்ல அலச தண்ணி இல்லாமல் அலசி எடுத்து வச்சிடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாவக்காய் வந்து தனியாக வந்து சட்டியில் போட்டு நம்ம வந்து வதக்கிடலாம். இந்த அலசின தண்ணியில் நல்லா வந்து வத்தட்டும். நம்ம அந்த அலசின தண்ணியோட நம்ம போட்டிருப்போம். நல்லா வத்தினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து வதக்கிடுவோங்க. நல்லா ஒரு ஏழு நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாவக்காய் கலர் வந்து சேஞ்ச் மாறி இருக்கும் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை பேக்கடை வெந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பாவக்காவை வேறு பவுலில் மாற்றிட்டு அதே சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அரை டீஸ்பூனுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா பொரியட்டும். நான் வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேங்க. இது கூட வரமிளகா சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை என்கிட்ட இல்லை, அதனால் இங்கே இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு வெங்காயம் நான் சேர்த்துக்கிறேங்க. பெரிய வெங்காயம் நான் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம பாவக்காய் சேர்த்துக்கலாம். பாவற்காய் சேர்த்துக்கு அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா வந்து கிண்டி விட்டுடலாம். இது கூட வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்து விட்டு நல்லா வதக்கி விட்டு நான் வந்து ஒரு அரை கிளாஸ்க்கு தண்ணி ஊற்றி நல்லா தொளிச்சு விட்டு நல்லா வதக்கி விட்டு மறுபடியும் மூடியை போட்டு ஒரு எட்டு நிமிஷத்துக்கு வந்து விட்டுடலாங்க. பாவக்காய் வந்து கலர் ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிருக்கணும். பாருங்கள், எந்த கலருக்கு இருந்து இப்போ எந்த கலருக்கு வந்திருக்குன்னு. இப்போ நல்லா நம்மளுக்கு பாவக்காய் வந்து நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இது கூட பார்த்திங்கன்னா தேங்காய் திருவல் போட்டுக்கலாங்க. தேங்காய் திருவல் சேர்த்துக்கு அப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை ஒரு நிமிஷம் அப்படியே வதக்கி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து முழுமையாக கசப்பு போயிருக்குமானா கிடையாதுங்க. ஒரு இருபது சதவீதம் கண்டிப்பாக வந்து கசப்பு கொஞ்சம் இருக்கும். ஆனால் வந்து டேஸ்ட் ரொம்பவே இருக்கும். இப்போ எப்படி வந்து முருங்கைக்கீரை எப்படி பொரிப்போம் அதே மாதிரி தாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், பாய்.